ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க உறவுகளே. இப்போ நாங்கள் என் பையனை வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்காக ஆட்டோ ஃபஸ்ட்டு புக் பண்ணோம். எங்களுக்கு இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக மீனம்பாக்கத்துக்கு ரெண்டு வண்டி, அதனால் ஆட்டோவில் ஃபஸ்ட்டு போனோம். திருமங்கலத்துக்காக ஆட்டோ பேசினோம். ரெண்டு ஆட்டோ பேசி ஒரு ஆட்டோவில் அவங்க வந்தாங்க, ஒரு ஆட்டோவில் நாங்கள் வந்தோம். ஆட்டோவில் சும்மா போனோமா, அங்கேயும் ரீல்ஸு தான். நல்லா இருந்தது. அந்த செடியெல்லாம் கொரட்டூர் அது. அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் எப்பவுமே. அது எந்த பாட்டு போட்டாலும் அருமையாக இருக்கும். அந்த மரம் ரெண்டும் கூடுறது அப்படியே பாட்டில் எடுத்து மெட்ரோவில் ஃபஸ்ட் டைம் போகிறோம். மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனுக்காக உக்காந்துருந்தோம். அங்கேயும் சின்ன சின்ன பாட்டெல்லாம் எடுத்தோம். அருமையாக இருந்தது பார்க்க. ஃபஸ்ட் டைம் போகிறதுனால ரொம்ப ஜாலியாக இருந்தது. நாங்கள் போனதே கிடையாது, இதுதான் ஃபஸ்ட் டைம். சரி, இந்த சாக்கியாச்சும் போவோமே, நமக்கு என்ன வேலை இருக்குது, அதனால் போனோம். ஃபஸ்ட் டைம் போகிறதுனால ஒரே எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு எங்களுக்கு. நல்லா இருந்துச்சு, எவ்வளோ அருமையாக நீட்டாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோமான்ற மாதிரி. எல்லோரும் போகிறவங்க டெய்லி போகிறவங்களுக்கு தெரியாது. ஃபஸ்ட் டைம் போகிறதுனால எனக்கு நல்லா இருந்துச்சு. யார் யார் போயிருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். வந்து அங்கேயும் நடக்கிறோம் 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 நடக்கிறோம். அப்புறம் அந்த எக்ஸ்லேட்டர் எக்ஸ்லேட்டர்னாலே எனக்கு பயம், நான் போகவே மாட்டேன். அது என்னவோ தெரியல, அதில் போகணுன்னா மட்டும் எனக்கு கொஞ்சம் பயம். அங்கேயே நின்று ஃபோட்டோலாம் எடுத்தோம். அப்படியே கொஞ்சம் தூரம் நடக்கிறோம். அப்படியே நடக்கிற எக்ஸ்லேட்டர், அதனால் அது கொஞ்சம் பயம் இல்லை. இந்த படிக்கட்டு நகர்ற படிக்கட்டு தான் ரொம்ப கஷ்டம் எனக்கு. அதனால் இதில் போயிட்டோம், ஜாலியாக இருந்தது. அது அப்படியே தரையோடு இருக்கிறதுனால தெரில, ரொம்ப லாங்கு, அதனால் அப்படியே போயிட்டே இருக்குது. நடக்கணும் எக்ஸ்லேட்டர் இது இல்லை, இது எனக்கு ஈஸியாக இருந்தது. என் மருமகள் போகிறதுனால அவளுக்கு ஒரே சந்தோஷம். என் பையனுக்கு வீடியோனால கொஞ்சம் மூஞ்சாக்கு சரியாக காட்ட மாட்டான். அவளுக்கு தான் ஒரே எக்ஸைட்டிங். நிறைய வீடியோ அனுப்பிச்சிருக்கா. அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக போடுறேன், எல்லோரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். லிஃப்டில் போயிட்டு அங்கே வெயிட் பண்ணோம். அவங்களுக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் ட்ரெயின். சாரி, ட்ரெயின்ன்ற பார்த்தீங்களா, ட்ரெயின் இல்லை ஃப்ளைட்டு. சரி, அங்கே அங்கே எதனா வாங்கி சாப்பிட்லான்னா செம்ம விலை. நம்ம பட்ஜெட்டுக்கெலாம் அதெல்லாம் தாங்காது. எல்லாத்தையும் சுற்றி மட்டும் பார்த்தோம்.
See you on Singapore.
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே சுற்றி பார்த்தோம். சரி, மாலுக்காச்சும் போகலாம் வாங்கன்னு சொன்னோம். மாலுக்கு போகலான்னு சொல்லிட்டு மாலுக்கு கிளம்புனோம். அங்கேருந்து இவங்க அதுக்காட்டியும் அந்த ட்ராலியில் உட்காந்து ஒரே அமக்கலம் பசங்க.
அப்புறம் மாலுக்கு போனோம். அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்துட்டு பார்த்துக்கினே போனோம். எல்லாத்தையும் உங்களுக்காக சுற்றி காட்டணுன்றதுக்கு தான் இப்போ சுற்றி காட்டினேன். தெரியுங்களா? அதை தான் பாருங்கள். இங்கேருந்து மெட்ரோவில் தெரியுது. மீனம்பாக்கம் உள்ளே போயிட்டோம்னா மெட்ரோ நல்லா தெரியுது. பசங்க என்ஜாய் பண்ணாங்க. ஆனால் இது எல்லாமே மாலில் தான். ஆயிரத்தி எட்நூறுபா என்ன கொடுத்தா ஏதோ டோக்கன் தருவாங்களாம். நமக்கு அங்கே விளையாடுறதுக்குலாம் நேரம் கிடையாது. சுற்றி மட்டும் பார்ப்போம் சொல்லிட்டு எல்லாத்தையும் சுற்றி பார்த்தோம். அங்கேயே கரன்சிலாம் மாற்றலான்னு சொன்னாங்க. அதை பற்றி பார்த்து நின்றோம். எக்ஸலேட்டரில் தான் மேலே போகணுன்னாங்க. நமக்கு செட் ஆகாது, நான் கீழே இருக்கிறேன்ட்டேன். ஆனால் என்னால் அவங்களும் யாரும் போகல. மாலை மட்டும் நல்லா சுற்றி பார்த்தோம். பாருங்கள், எக்ஸலேட்டரில் வான்னாங்க. நான் இங்கேயே இருக்கேன், நீங்கள் வேணால் போங்கன்ட்டேன். அதனால் யாரும் போகல என்னால். அப்புறம் அங்கேயே பா கொஞ்சம் அப்படியே வீடியோலாம் எடுத்துகிட்டு டைம் ஆயிடுச்சு. பசங்களுக்கெல்லாம் பசி எடுத்துக்கிச்சு. என்ன பண்ணுறது, மணி எட்டாயிடுச்சு. சரி நாங்கள் கிளம்புறோன்ட்டு எங்கள் சம்மந்தியெல்லாம் வர லேட் ஆகும்ட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பன்னெண்டு மணிக்கு தானே ஃப்ளைட்டு. அதனால சரின்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அவங்கள சென்ட் ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்து இருந்துக்கங்கன்னு சொல்லிட்டு பிரியா விடை வந்துடுவாங்க. இருந்தாலும் ஃபஸ்ட் டைம் வெளிநாட்டில் அனுப்புறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கிட்டு எல்லோரும் சேர்ந்து வழி அனுப்பிட்டு அவளுக்கு ஒரே ஜாலி தான். அவங்க ஏன்னா ஃபஸ்ட் டைம் போகிறாங்க, அவங்களுக்கு ஜாலி. நமக்கு தான் கஷ்டமாக இருந்துச்சு. எல்லோரும் அனுப்பிச்சிட்டு வந்துட்டு அடுத்த லைன்.